Hello friends, welcome to Sugans Cookery. சப்பாத்திக்கு பன்னீர் வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் டக்குன்னு ஒரு கிரேவி பண்ணணும்னா கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ பன்னீர் கிரேவி செய்கிறதுக்கு ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுட்டு பொடி பொடியாக நறுக்குன 4 பல்லு பூண்டை சேர்த்து பூண்டு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடி பதம் வர அளவுக்கு பொறுமையாக வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறம் 3லேருந்து 4 தக்காளி நல்லா பழுத்த பழமாக எடுத்து கட் பண்ணி மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு நல்லா பேஸ்டாட்டம் அரைச்சி அதை வந்து இப்போ கடாயில் சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியில் இருக்கிற தண்ணியெல்லாம் வற்றி அது நல்லா கலர் மாறினதுக்கப்புறம் இது கூட நம்ம மசாலா பொருட்கள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் சீரகத்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 2 டீஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள் சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இது நல்லா மசாலாலாம் வதங்கி தக்காளியும் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நீங்கள் வந்து பொறுமையாக நல்லா வதக்கிக்கணும். அப்போ தான் டேஸ்ட் வந்து நல்லாயிருக்கும். இந்த மசாலா பொருட்கள்லாம் வதங்கிக்கிட்டு இருக்கும்போதே கிரேவிக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு பொறுமையாக வதக்கிக்கோங்க. ஸோ இப்போ பாருங்கள், எண்ணெயெல்லாம் ஓரத்தில் லைட்டாக பிரிஞ்சு வருது. ஸோ இதான் கரெக்டான டைம். இப்போது ஒரு 50 ml தண்ணி, ரொம்ப கம்மியான தண்ணி வந்து லைட்டாக ஊற்றிக்கோங்க. அப்போ தான் நம்ம பன்னீர் சேர்க்கும்போது பன்னீர் வந்து ஜூஸியாக நல்லா சாஃப்டாக இருக்கும். இப்போ இதை சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ கிரேவி நல்லா கொதிச்சு லைட்டாக மேலே வந்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்திருக்கு இல்லையா? இப்போ வந்து நம்ம 200 கிராம் பன்னீர் நல்லா க்யூப் க்யூபாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பன்னீர் வேகிறதுக்கு ரொம்ப நேரம்லாம் ஆகாதுங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா சிம்மில் வச்சு வேக வச்சாலே போதும், டக்குன்னு வெந்துடும். ஸோ நல்லா அந்த பன்னீரை கிரேவியில் ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 3 நிமிஷம் மூடி போட்டு நல்லா பன்னீரை வேக வச்சுக்கலாம். இப்போ 3 நிமிஷம் ஆயிடுச்சு. ஓப்பன் பண்ணி பாருங்கள், பன்னீர் எல்லாம் வெந்து எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு பார்க்கவே அருமையாக இருக்குது. ஸோ இறக்குறதுக்கு முன்னாடி கஸ்தூரி மேத்தி இலைகள், அதாவது வெந்தயத்தோட காஞ்ச இலைகளை தான் கஸ்தூரி மேத்தின்னு சொல்லுவாங்க. அதை நல்லா கையில் இந்த மாதிரி எடுத்து நல்லா நசுக்கிட்டு தூவி விட்டிங்கன்னா சூப்பரான ஒரு கிரேவி வந்து 10 நிமிஷத்தில் டக்குன்னு ரெடி ஆகிடும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ஈஸியான ரெசிபிஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்மளோட சேனல் சுகன்ஸ் குக்கரியை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.